ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களோட பப்ளிக் ப்ரிப்பரேஷன் எப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க? டென்த் ஸ்டாண்டர்ட் தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி ரொம்ப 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 எளிமையாக தான் இருந்ததுன்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் எல்லோரும் சரியாக எழுதியிருப்பீங்க. ஸோ பார்த்தீங்கன்னா டென்த் ஸ்டாண்டர்ட் தமிழுக்கு வந்து பப்ளிக் எக்ஸாமுக்கான இருப்பேன் கீ ஆன்சர் நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்ம பல டைம் சொல்லியிருந்தோம், P T A question, previous year public question papers நல்லா படிங்க, கண்டிப்பாக அதுலேருந்து வர நிறைய சான்சஸ். ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் அதுலேருந்து வந்துருந்தது. நெக்ஸ்ட் இங்கிலீஷ். இங்கிலீஷ்க்கு வந்து நமக்கு ஒன்லி ஒன்லி ஒன் டே தான் இருக்குது. இந்த ஒரு நாளில் என்ன சார் படிக்கிறதுன்னு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டவுட் வரலாம். ஸோ அதுக்காகவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம், என்னெல்லாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான கேட்டகரி பார்க்கணும். ஃபஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம செய்ய வேண்டியது பார்த்தீங்கன்னா டைம் மேனேஜ்மெண்ட். ஏன்னா இங்கிலீஷ் டைம் பத்தாதுன்றது நிறைய பேர் வந்து இது பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ ப்ரெசன்டேஷன் நல்லா பண்ணணும், இல்லை நல்லா எழுதணுன்றது இந்த டைம் மேனேஜ்மெண்ட் மெத்தட் ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கு முன்னால் நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் டிசியில் உங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து grammar category, one mark category எல்லாமே தொகுத்து வந்து ஒரே வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிங்க் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் நம்ம கொடுக்குறோம். ஸோ அதை அதை வச்சு நீங்கள் படிங்க, கண்டிப்பாக நீங்கள் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ஸோ வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே இது நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா டைம் மேனேஜ்மெண்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் வந்து டென் மினிட்ஸ் ஒரு எக்ஸாம் ஹாலில் ten o'clock question paper கொடுக்க அந்த பத்து நிமிஷம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளோட எக்ஸாமோட சக்ஸஸே இருக்குன்னு சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேர் அந்த பத்து நிமிஷத்தை வந்து பார்த்தீங்கன்னா கோட்டை விட்டுறாங்க. ஸோ ஏன்னா எழுத ஆரம்பிக்கும் போது நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சா கண்டிப்பாக அந்த பத்து நிமிஷத்தில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் பேப்பர் வாங்கினோன்னே எக்ஸாம் நம்பரை போட்டுட்டு நீங்கள் கண்டுபிடிக்கணும் one mark, fourteen one mark. So முடிஞ்ச வரைக்கும் மேக்ஸிமம் இதில் பார்த்து கண்டுபிடிச்சிருங்க fourteen one mark. Next lesson two mark. இப்போ டூ மார்க் சொல்லும் போது lesson two mark, poem two mark, poem appreciation கேட்பாங்க இல்லையா? ஸோ அதில் வந்து நீங்கள் அதுக்கும் அதுக்கு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணால் ஆன்சர் கண்டுபிடிச்சி வச்சிடும். ஏன்னா போயம் கொஸ்டின் ஆன்சருக்கான ஆன்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் மேக்ஸிமம் அந்த லைன்லேயே இருக்கும், அதை கண்டுபிடிக்கும். நெக்ஸ்ட் கிராமர் எதெல்லாம் இதெல்லாம் நம்ம வந்து எழுத போகிறோம். ஒரு எக்ஸாம்பிள் ஆக்டிவ் வாய்ஸ் பேசிவ் வாய்ஸ் எழுத போகிறோமா, அதுக்கான ஆன்சர் ரீகால் பண்ணிக்கோங்க. டைரக்ட் டேரக்டாக அல்லது வந்து பஞ்சுவேஷனா, நெக்ஸ்ட் ரீஅரேஞ்சுனா, ஸோ இது எல்லாமே ஆன்சர் கண்டுபிடிச்சி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் போயம் ஃபிகர் ஆஃப் பார்த்தீங்கன்னா poem figure of speech, that means பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் தேர்ட்டி ஃபைவ்ல வரக்கூடிய போயம் ஃபிகர் ஆஃப் ஸ்பீச், அதில் எது ரைமிங் வேர்ட்ஸ் எது இருக்குது, ரைம் ஸ்கீம் எது இருக்குது, அலிட்ரேஷன் எது எழுத போகிறோம், நெக்ஸ்ட் ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் பர்சானிஃபிகேஷனா, மெட்டாபரா, கனெக்டேஷனா, ஹைப்பர்போலியான்னு சொல்லி கரெக்டாக கண்டுபிடிச்சி வச்சிருக்கணும். நெக்ஸ்ட் பேசேஜ் காம் ரொம்ப ரொம்ப முக்கியம். பேசேஜ் காம்ப்ரிஹென்ஷன் சொல்லும்போது ரெண்டு கேட்டகரி, கொஸ்டின் நம்பர் தேர்ட்டி செவன்லையும் அது இதில் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் தேர்ட்டி எயிட் தேர்ட்டி எயிட்லையும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் ஃபார்ட்டி செவன்லையும் வரக்கூடியது. ஸோ அந்த ரெண்டு பேசேஜ் காம்ப்ரிஹென்ஷனும் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா டைம்குள்ளே முடிக்க முடியுதான்னு பாருங்கள். தேர்ட்டி எயிட் கொஸ்டின் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி எயிட் சொல்லும் போது அந்த பேசேஜ் காம்ப்ரிஹென்ஷன் வந்து நாடி இருந்தோம். ஃபார்ட்டி செவன் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி செவன் வந்து ஜென்ரலாக. ஸோ ஸோ இது ரெண்டுமே ஆன்சர் கண்டுபிடிச்சோம். நெக்ஸ்ட் ரீஅரேஞ்ச் சென்டென்ஸ் வந்து இல்லை பேசேஜ் காம்ப்ரிஹென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அதை விட நம்மளுக்கு வந்து இப்போ இப்போ கொஸ்டின் நம்பர் தேர்ட்டி செவன் வரக்கூடிய பேசேஜ் காம்ப்ரிஹென்ஷன் ரொம்ப ஈஸியாக இருக்கும், அதை யூஸ் பண்ணிக்க. நெக்ஸ்ட் நோட் மேக்கிங் அண்ட் சம்மர் ரைட்டிங்லாம் எப்படி நம்ம டாபிக் போட போகிறோம், மெமரி போயம் ரீகால் பண்ண, ரீகால் தான் ஆன்சர். ஸோ இது போல் பத்து நிமிஷம் செய்யணும்னா கண்டிப்பாக பண்ண முடியும். ஏன் அப்படின்னு சொல்கிறது ஃபஸ்ட்டு டென் மினிட்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டென் டென் ஐ மீன் பார்த்தா பத்து பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஷீட் கொடுப்பாங்க. ஸோ அப்போ நீங்கள் அதில் வந்து ஜஸ்ட் சைன் மட்டும் போட்டால் போதும், தமிழ்லேயே நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த ஃபைவ் மினிட்ஸும் இதுக்கு ஆன்சர் கண்டுபிடித்து யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்ம எக்ஸாம் நல்லா எழுதலாம். நான் திருப்பி சொல்கிறேன், இந்த பத்து ஃபிஃப்டீன் மினிட்ஸை நீங்கள் சரியாக பயன்படுத்திங்கன்னா ஷூராக இங்கிலீஷ் எக்ஸாம்ன்றது உங்களோட கையில் இருக்குது. ஸோ இந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் நிறைய பேர் வந்து சரியாக பயன்படுத்திக்கிறதில்ல. ஸோ நான் சொன்ன மாதிரி one mark, two mark, lesson two mark, grammar category, poem, figure of speech, passage comprehension question number thirty thirty எயிட்டையும் அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து கொஸ்டின் நம்பர் ஃபார்ட்டி செவன் வரக்கூடிய passage comprehension, rearrange the sentence, note making, summary writing, memory poem, recall அந்த ஆன்சர் சொல்லும்போது அந்த ஆன்சர் ரீகால் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் நம்ம எழுத ஆரம்பிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா டைம் மேனேஜ்மெண்ட். ஒரு ஒரு கேட்டகரியும் எதுக்குள்ளே முடிக்கணும் அப்படின்றது. ஸோ இந்த மெத்தட் பிடிச்சிருந்தா நீங்கள் அதுக்குள்ளே நம்ம இந்த வயல் வந்து யூஸ் பண்ணிங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஃபோர்டீன் ஒன் மார்க்கும் செவன் மினிட்ஸில் எழுதுங்க. சார் இது செவன் மினிட்ஸில் பாசிபிளாக சார்னா கண்டிப்பாக பாசிபிள். ஏன்னா ஒரு ஒன் மார்க் கம்பேர் பண்ணும்போது தேர்ட்டி செகண்ட்ஸாக போட்டிருக்கோம். அப்போ வந்து ஃபோர்டீன் ஒன் மார்க்ஸ் செவன் மினிட்ல கண்டிப்பாக எழுதலாம். ஐ மீன் அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸை சரியாக பயன்படுத்தி நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சா வித் ஆப்ஷனோட எழுதுறதுக்கு கண்டிப்பாக தேர்ட்டி செகண்டில் ஒரு ஒன் மார்க் செவன் மினிட். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லெசன் டூ மார்க் வந்து டென் மினிட்ஸ் போனால் த்ரீ டூ மார்க் தான் சைடு ஹெட்டிங் போட்டு எழுதுறோம். அதுக்கப்புறம் போயம் கொஸ்டின் ஆன்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து த்ரீ கேட்டகரி தான். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எயிட் பார்த்தீங்கன்னா எயிட் மினிட்ஸ் போடுறோம். ஸோ ஓவராலாக இந்த டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே லெசன் ஒன் மார்க்கும் லெசன் டூ மார்க்கும் போயம் டூ மார்க் முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் சரியாக போயிட்டுருக்கீங்கன்னா அதுக்கப்புறம் டென் மினிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிராமர் கேட்டகரி த்ரீ கேட்டகரி எழுதணும். அதனால் ஏன்னா ஆக்டிவ் வாய்ஸ் பேசிவ் வாய்ஸ்லாம் இது பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்விஓ பேட்டர்லாம் பிரித்து நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ அதுக்காக சொல்லுவோம். ஓவராலாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஒரு செவன் மினிட்ஸ், அதுக்கப்புறம் டென் எயிட் டென் சொல்லும் போது இந்த தேர்ட்டி இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஓவராலாக எத்தனை நிமிஷம் இருக்குது, தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இருக்குது. அப்போ தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் சொல்லும் போது இந்த தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே கிராமர் வரைக்கும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரோடு மேப் இருக்குது. ரோடு மேப்புக்கு ஃபைவ் மினிட்ஸ் கொடுத்தோம். ரோடு மேப் ட்ராலாம் பண்ண வேண்டாம். அதுக்கப்புறம் லெசன் பேராகிராஃப் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் போட்டிருக்கோம். ஏன்னா ரெண்டு பேராகிராஃப் எழுதுறதுக்கு ஒரு பேராகிராஃப் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக கேட்டிருக்காங்க. அப்போ டென், இன்னொரு பேராகிராஃப் ஃபிஃப்டின் மினிட்ஸ், அப்போ டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து பேராகிராஃப் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து போயம் பேராகிராஃப் டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் போடுவோம். ஏன்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து ஒரு பேராகிராஃப் எழுதலாம், ஃபைவ் மினிட்ஸில் வந்து ஃபிகர் ஆஃப் ஸ்பீச். அந்த ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நம்ம வந்து ஆன்சர் கண்டுபிடிச்சிருந்தா ஃபைவ் மினிட்ஸில் அந்த ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் வந்து எழுதிடலாம். நெக்ஸ்ட் ரீஅரேஞ்ச் பேசேஜ் காம்பனன்ஸ் ஃபைவ் மினிட்ஸில் எழுதிடலாம். ஏன் சொல்கிறேன்னா எகைன் சொன்னால் ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிருந்தா இதெல்லாம் ரொம்ப எளிமை தான். நெக்ஸ்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான இருக்குது, நம்ம கையில் இருக்க மிகப்பெரிய லட்டுன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா இந்த ஏன்னா இந்த ஃபோர் கேட்டகரி அட்வர்டைஸ்மெண்ட் நான் திருப்பி சொல்கிற my dear student, advertisement மட்டுமே ஃபோக்கஸ் இல்லை பார்த்து ஃபோக்கஸ் பண்ணி தான் எக்ஸ்ட்ராவாக நைன்டி நைன் பர்சன்ட் அட்வர்டைஸ்மெண்ட் வர சான்சஸ் இருக்குது. ஒரு பர்சன்டேஜ் போஸ்டர் வர சான்சஸ் இருக்குது. போஸ்டர் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். அதான் அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி தான் போஸ்டரும். ஆனால் அதுக்கு எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தா ஒரு எக்ஸாம் இந்த டிஸ்கவுண்ட் பை ஒன் கெட் ஒன்லாம் போடாத. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் யூனிட்ல கொடுத்துருப்பாங்க நோ ட்ரக்ஸு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹார்ம்ஃபுல் எஃபெக்ட் ஆஃப் இதில் பார்த்தீங்கன்னா plastic, next don't waste water, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேவ் வாட்டர் சேவ் எர்த்து. அதே மாதிரி பிடிஏ கொஸ்டினில் வந்து பார்த்தீங்கன்னா contesting for the school people leader Aruna and அதில் அருண் கொடுத்துருப்பேன். அந்த கொஸ்டினை பார்த்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட்டு போய் வந்து கம்பேரிசன் பண்ணும்போது நோட்டீஸ் நோட்டீஸு நோட்டீஸ் ரைட்டிங்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நோட்டீஸ் ரைட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சான்சஸ் இருக்குது. ரிமைனிங் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் ரிப்போர்ட் ரைட்டிங் வரலாம், மெசேஜ் ரைட்டிங் வரலாம், இமெயில் ரைட்டிங். அதாவது ஒரே ஒரு கொஸ்டின்ஸ் தான் கொடுத்துருக்காங்க, ஃபிஃப்த் யூனிட்டில் இருக்கும். That means வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் கேட்டுருவாங்க, நீங்கள் ஒரு மாடல் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்க, interesting English model that you have prepare to send your English teacher சொல்லிட்டு இங்கிலீஷ் லிட்ரரி ஃபெஸ்ட்டுக்காக ஒரு மாடல் ப்ரிப்பேர் பண்ணிருப்பேன். ஸோ அந்த கொஸ்டினும் இது பண்ணியிருப்பாங்க. ஸோ அது ஒன்று இருக்குது இமெயில். ஸோ அப்போ வந்து ஃபார்ட்டி ஒன் வந்து நோட்டீஸ் வரலாம், அதில் ரிப்போர்ட், மெசேஜ், இமெயில் ரைட்டிங்க்கும் நீங்கள் ரெடி ஆகிக்கங்க. அதுக்கப்புறம் ஒரு பார்த்தீங்கன்னா பிக்சரும் நோட் மேக்கிங். ஸோ இது எல்லாமே ஒவ்வொரு கேட்டகரி டென் டென் மார்க் தான். அப்போ ஃபார்ட்டி மினிட்ஸில் இது எழுதலாம். நெக்ஸ்ட்டு மெமரி போயம், அந்த ஸ்பாட் இருக்கிற மெமரி போயம் கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் மினிட்ஸில் மெமரி போயம் எழுதலாம். ஏன்னா முடிஞ்சதுன்னா உங்களுக்கு name of the poem, name of the poet, number of லைன்ஸ்லாம் எழுதி கொஸ்டின் நம்பர் போட்டு எழுதுங்க. அதுக்கப்புறம் கம்பேரிசன் பண்ணும்போது எகைன் அண்ட் எகைன் சொல்கிறேன், நீங்கள் நான் டீட்டெயில் பேராகிராஃப் எழுதுறதுக்கு முன்னால் முதல்ல passage comprehension forty seven passage comprehension எழுதிட்டு அதுக்கப்புறம் நான் டீட்டெயில் பேராகிராஃப் அதில் வந்து நீங்கள் வந்து எழுதுங்க. பேசேஜ் காம்ப்ரிஹென்ஸ் டென் மினிட்ஸும் நான் டீட்டெயில் பேராகிராஃப் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி மினிட்ஸ் எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம்குள்ள இந்த டைம் சொல்லுவோம் ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் மினிட்ஸ் கொடுத்துருப்போம். எக்ஸ்ட்ரா ரிமைனிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பத்து இதில் பார்த்தீங்கன்னா டென் டு ஃபிஃப்டி மினிட்ஸ் இருக்கும். ஸோ ஓவராலே நமக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் இருக்குது. நான் இதில் இது இது இதில் பார்த்தீங்கன்னா மற்ற கேட்டகரிலாம் இதில் பார்த்தீங்கன்னா டைம் ஆயிடுச்சு சார். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா எகைன் அண்ட் எகைன் பேசேஜ் காம்ப்ரிஹென்ஷன் நான் டீட்டெயில் பேராகிராஃப்னா ஃபஸ்ட்டு பேசேஜ் காம்ப்ரிஹென்ஷன் ஃபைவ் மினிட்ஸ் எழுதிட்டு அதுக்கப்புறம் நான் டீட்டெயில் பேராகிராஃப் எழுதுங்க. ஏன்னா நான் டீட்டெயில் பேராகிராஃப் ரொம்ப லாங்காக எழுதுங்க. ஏன்னா நம்ம நான் இதில் பார்த்தா ஃபஸ்ட் நம்ம கான்செப்ட்ஸ் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கேரக்டர், அதுக்கப்புறம் கான்செப்ட் எக்ஸ்பிளைன் பண்ணி ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா மாரல் எழுதுங்க. இப்போ டைம் ஆகணும் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணணும். ஸோ இந்த டைம் படி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து அந்த டைம்குள்ளே முடிக்கலாம். ஏன்னா டென்த் ஸ்டாண்டர்ட் இப்போ தமிழுக்கும் நம்மளோட பற்றி நம்ம சேனல் ஜிஆர் சக்ஸஸ் டிசி சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா டைம் மேனேஜ்மெண்ட் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான அதே மெத்தடில் தான் இது வந்து இது நம்ம பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்க்கு அப்லோட் பண்ணியிருக்கோம். ரிமைனிங் இருக்க வந்து பார்த்தீங்கன்னா டென் டு ஃபிஃப்டின் மினிட்ஸ். அதில் என்ன சார் முதல்ல checking question number question number கரெக்டாக போட்டிருக்கீங்களா பாருங்கள். ஒரு எக்ஸாம்பிளே சொல்லணும்னா அட்வர்டைஸ்மெண்ட்லாம் நீங்கள் போடுற அவசரத்தில் வந்து கொஸ்டின் நம்பர் போடாதுங்க. அட்வர்டைஸ்மெண்ட், நோட்டீஸ் ரைட்டிங், மெமரி போயம்க்கு கொஸ்டின் நம்பர் போடாது எழுதுறீங்க. ஸோ அதெல்லாம் கொஸ்டின் நம்பர் கரெக்டாக போட்டிருக்கீங்களா? ப்ரெசன்டேஷன், அதாவது இன்னும் ஒரு சிலர் சொல்லக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னா நீங்கள் எழுத எழுதி ப்ரெசென்ட் பண்ணலாம் கண்டிப்பாக டைம் ஆகிடும். ஸோ அப்போ எல்லாத்தையும் முடிச்சுட்டு இந்த டென் டு ஃபிஃப்டின் மினிட்ஸில் presentation, underline the heading, heading போட்டுருங்க, அதை அண்டர்லைன் பண்ணுங்கள். அதே மாதிரி அண்டர்லைன் இம்பார்ட்டன்ட் வேர்ட்ஸ்னா ஒரு பேராகிராஃப் எழுதி முக்கியமான வேர்ட்ஸ் அண்டர்லைன் பண்ணுங்கள். Next put the line for all the category, ஒவ்வொரு கேட்டகரிக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா லைன் ஐ மீன் ஒரு டூ மார்க் எழுதினா ஒரு லைனை போடுங்க. டைம் இருந்ததுன்னா இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இவ்வளோ தான் இந்த மெத்தட் படி ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக இங்கிலீஷ் வந்து பாருங்க நீங்கள் டைம்க்குள்ள முடிக்கலாம். ஸோ நாம் போட்டிருக்கிற இந்த பார்த்தீங்கன்னா டைம் மேனேஜ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா again and again two hour forty five minutes தான் கம்பேர் பண்ணி போட்டிருக்கோம். ரிமைனிங் இருக்க ஃபிஃப்டி மினிட் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன எழுதியிருக்குன்றது பார்த்தீங்கன்னா செக் பண்ணுறதுக்காக போட்டிருக்கோம். இந்த பேப்பர் ப்ரெசன்டேஷன் படி இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன் டே தான் இருக்குது. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேப்பர் ப்ரெசன்டேஷன் படி உங்களால் முடிக்க முடியுதான்னு செக் பண்ணி பார்த்துக்க. ஸோ இங்கிலீஷ் வந்து நீங்கள் நான் திருப்பி திருப்பி சொல்லக்கூடியது என்னென்னா ப்ளஸ் டூ இங்கிலீஷ் ரொம்ப டஃப்பாக இருந்தது, ப்ளஸ் ஒன் இங்கிலீஷ் வந்து நான் இதில் பார்த்தா மாடரேட்டாக இருந்தது. நமக்கு எப்படி சார் வரணும், நெகட்டிவாக திங்க் பண்ண வேண்டாம், பாசிட்டிவாகவே வரணும். ஏன்னா கொஸ்டின் பேப்பர் ஆல்ரெடி எடுத்தாச்சு. ஸோ கொஸ்டின் பேப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா இனி வந்திருக்க கேட்டு நம்ம எதுவுமே மாற்ற முடியாது. அப்போ எதுக்கு நம்ம இதில் வந்து நெகட்டிவாக திங்க் இதில் வந்து திங்க் பண்ணணும்? பாசிட்டிவாக நினைங்க. கண்டிப்பாக கொஸ்டின் பேப்பர் ஈஸியாக வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நான் திருப்பி திருப்பி சொல்லக்கூடியது வந்து பிடிஏ கொஸ்டினை தரவா ஆன்சரோட படிங்க. அதுக்கு நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் டிசியில் பிடிஏ கொஸ்டின் கம்ப்ளீட்டாக ஒன் மார்க் மார்க் பண்ணி டூ மார்க் ஃபைவ் மார்க் எல்லாமே ஆன்சரோட போட்டிருக்கோம். அதில் படிங்க. பர்டிகுலராக பேசேஜ் காம்பரன்ஸ் நல்லா படிங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டென்த் ஸ்டாண்டர்ட் இங்கிலீஷ் நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள் my dear student. இந்த ஒன் டே சரியாக பயன்படுத்திங்க. All the best for your All the best for your public preparation. நல்லா ஸ்கோர் பண்ணுங்க. Once again thank you from G R Success S T C for your valuable support to our channel G R Success S T C. Thank you, thank you all. All the best to all the students. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி, வெற்றி நமதே. கண்டிப்பாக நீங்கள் நல்ல மார்க் எடுப்பீங்க. Okay, bye.